Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. இன்னைக்கு வீடியோவில் ஒரு சோகமான விஷயந்தான் பார்க்க போகிறோம். ஸோ இது கேட்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஸோ காலையில் எழுந்து நியூஸ் பார்த்தவொடனே எந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தாங்க. ஆல்ரெடி இந்த சோகமான நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் மேலே ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு ஆறுதலாக வந்துட்டு அவரோட பாடியாச்சும் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன் தமிழ்நாடு மக்களுக்கு. ஒரு ஆறுதலான ஒரு செய்தி, அவரோட பாடி கிடைச்சிருச்சுங்க. எஸ், vetri duraisamy. இவரை வந்துட்டு ஒரு ஆண்டர்பிரனர் சொல்கிறதா, பிஸ்னஸ் மேன் சொல்கிறதா, நம்ம தல அஜித்தோட ஒரு ஃபேன்னு சொல்கிறதா, இல்லை முன்னாள் ஏடிஎம்கேவோட ஒரு ஃபேவரட் பொலிட்டீஷியன் Saidai duraisamy யோட ஒரு மகன் சொல்கிறதா, ஆயிரக்கணக்கான கெசட் பொசிஷனில் இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வளர்த்து விட்ட ஒரு சிங்கம்னு சொல்கிறதா, வெறும் நாற்பத்தஞ்சு வயசு தாங்க, போக வேண்டிய வயசு கிடையாது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நியூஸ் பார்க்கும்போது வந்துட்டு ரொம்ப கண் கலங்கிட்டேன் நானே. ஏன்னா இவரை வந்துட்டு நான் வந்துட்டு நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன். நிறைய யங்ஸ்டர்ஸ் இவரை ஃபாலோ பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பு. இவரோட மரணத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நம்மளோட சீனியர் நடிகர் பாக்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடுக்கிடும் தகவல் வந்துட்டு சொல்கிறாருங்க. இது கேட்ட எனக்கே வந்துட்டு ஆமாங்க அவர் சொல்றதுல உண்மையாக தான் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்துடுச்சுங்க. ஆமாம், அவர் என்ன சொல்றாருன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஒரு சில விஷயங்கள் கேள்விப்படும் போது அது கடைசி வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே அது ஒரு ஆறாத ரணமான நம்மளுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்கிறேன். அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் பத்திரகாளியம்மன் கோயில்னு ஒரு ஃபேமஸான கோயிலுக்கு, அதுக்கு பக்கத்தில் நெல்லித்துறை, இதெல்லாம் வந்து நாங்கள் ஷூட்டிங் எடுக்க போகிற ஸ்பாட்டு. அங்கே வந்து அம்பரம்பாளையம் ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு நீலகிரி மேலேருந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்தோரத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்களோ, இந்த மாதிரி ஷூட்டிங் வர்றவங்க, இல்லைன்னா இந்த பிக்னிக்கு பசங்க சனி ஞாயிறு வர்றவங்க, இவங்கெல்லாம் வந்து அங்கே போய் அந்த ஆற்றுல இறங்கி நீச்சல் அடிக்கிறதுங்கிறது வழக்கம். இப்படி நீச்சல் அடிக்கும்போது திடீர்னு சில பேர் காணாமல் போயிடுவாங்க. என்னென்னா சுழலில் சிக்கி எங்கேயோ தண்ணி உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு அங்கே கரையோரம் பூரா தேடுறது, அங்கே இங்கே நல்லா தேடி பார்க்கும்போது அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, அங்கே உள்ள சுழல் இருக்கும், அந்த சுழல் உள்ளே இழுத்து எங்காவது போய் பாறைக்கடியில் அங்கே இங்கெல்லாம் உள்ள எங்கே மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அப்போ அங்கே அந்த பக்கத்தில் கிராமத்தில் வந்து இந்த தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் முங்கி இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி அப்புறம் அந்த ஆளை போய் கேட்டால், இல்லைங்க அது மூச்சு அடக்கி அஞ்சு நிமிஷம் எல்லாம் உள்ளே இருக்கும்போது எனக்கே சுழல் நான் மாட்டினா என்ன ஆகிறது அப்படின்னா கெஞ்சி கூத்தாடி ஆயிரம் ரூபான்னு சொல்லி அப்புறம் முடியாது அதனால் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆயிரங்கிறது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆள் வசதி பொறுத்து எப்படியா கொஞ்சம் பாடி எடுக்கிறதுக்கு பாருப்பா தேடி எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவன் போய் ஒரு இடம் தேடுவான், அப்புறம் இன்னொரு இடம் தேடுவான், அப்புறம் மூணாவது இங்கேயும் ஒரு இடத்துல முங்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளியே வருவான். அவனால் அவ்வளோ தம் கட்ட முடியும் உள்ள தண்ணிக்குள்ளே. அப்புறம் பார்த்தா பாடியை எடுத்து வந்துடுவான். அவனுக்கு பேசின பணத்தை சரி பரவாயில்ல எடுத்து கொடுத்துட்டானே பாடியாவது கிடைச்சதேன்னு கொடுத்துடுவாங்க. இது இப்படி அடிக்கடி நடக்கிறது உண்டு. அதுக்கப்புறம் தான் பின்னால் ஒரு நாள் தெரிஞ்சது என்னன்னா, இவனுக்கு நல்லா முங்குற பழக்கம் இருக்கிறதுனால, தண்ணிக்குள்ளே முங்கி மூச்செடுக்கிற பழக்கம் இருக்கிறதுனால அங்கே வந்து குளிக்கிறவங்கள பார்த்துக்கிட்டே இருந்து யாராவது ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி விளையாண்டுக்கிட்டு அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி தூரம் தூரமாக அப்படி குளிச்சுட்டு இருந்தாங்க போது இவன் தண்ணி கடியில் முங்கி வந்து டப்புன்னு காலை பிடிச்சி இழுத்து அப்படியே கொண்டு போய் அவங்கள அப்படியே பாறையில் விட்டு போய் சொருகி விட்டுருவான். ஸோ தம்மு அவங்களால பிடிக்க முடியாது, இல்லை தண்ணி குடிச்சிடுவாங்க, பாறையில் சொருகி விட்டால் வெளியே வர முடியாது. இவன் நைஸாக வந்து அந்த பக்கம் எங்கேயும் ஏறி போயிடுவான். அப்புறம் எல்லாம் வந்து தேடும்போது இவனே வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இது ஒரு தொழில் மாதிரியே ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தான்னா இது எவ்வளவு கஷ்டம். ஒருத்தனை அடித்து காசு பிடிங்கிறதோ இல்லை அடித்து பிடுங்கிறதோ ஏமாற்றி பிடுங்கிறது இதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்படி வந்து தண்ணி கடியில் வந்து அவனுக்கு தம் கட்டுறதுக்கான ஒரு இது இருக்குதுன்னு சொன்னோடனே அந்த பவரை வந்து எவ்வளவு தப்பாக அவன் யூஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதை நான் கேட்டதுலேருந்தே எனக்கு இது அந்த ரிவர் ஓரமாக நிறைய இடங்கள்ல அந்த அங்கிருந்து தாண்டினா பவானி அரும்பாங்க, அப்புறம் கொடிவேரிம்பாங்க. இந்த ஆத்தோரமெல்லாம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நிறைய நடக்குதுன்னு இப்பெல்லாம் போர்டு வச்சுட்டாங்க அங்கங்கே, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, தனியாக ஒத்தையில் போய் இது பண்ணாதீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி போர்டு வச்சுட்டாங்க. அதனால் அந்த சைடு போகிறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்படி கூட சில ஜென்மங்கள் இருக்குது அப்படிங்கும்போது கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஸோ நீங்கள் அவர் சொன்னது ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் கூடவா பணம் சம்பாதிப்பாங்க அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு வந்துட்டு யோசிக்கிறாங்க. ஸோ ஸோ இதை கேட்கும்போது எனக்கே பயமாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கும்போது இனிமேல் நம்ம எங்கேயாவது வெளியில் டூருக்கெலாம் போனோம்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு உதாரணங்க. ஸோ vetri duraisamy நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா Saidai duraisamy, முன்னாள் மேயர், ஏடிஎம்கேவோட ஒரு ஃபேவரட் பொலிட்டீஷியன், எம்ஜிஆரின் விஸ்வாசி. அதையெல்லாம் தாண்டி பல ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளின் முன்னோடி, அவங்களோட குருன்னே சொல்லலாம். இவங்க நடத்துகிற அகாடமியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்துட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி ட்ரைனிங் எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, என் கூட வந்துட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அகாடமியில் அவரு ட்ரெயின் ஆகி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஆகி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்து போன அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பக்கத்து ஸ்டேட்டு காஷ்மீரில் இன்றைக்கி பிளேஸ் ஆகிருக்காருங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இவர் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருப்பாரு தான் நம்ம சொல்லலாம். இவர் இறந்துட்டாருன்னு நம்ம எடுத்துக்கவே முடியாதுங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு பப்ளிக் ஃபிகர் கிடையாது. பட் ஆனால் வந்துட்டு நிறைய பேருக்கு இவரை தெரியும். இவரோட பாடி சென்னைக்கு ரீச் ஆச்சுன்னு செய்தி கேள்விப்பட்ட உடனே எக்கச்சக்கமான பொதுமக்கள், எக்கச்சக்கமான ஆஃபீஸர்ஸ், அதிகாரிகள், கவர்மெண்ட் பொசிஷனில் இருக்கிறவங்க, மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏஸ், செலிபிரிட்டிஸ்னு இப்படி எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா Saidai duraisamy அவரோட வீட்டுக்கு நோக்கி போயிட்டு இருக்காங்க. கஷ்டமான ஒரு விஷயங்க, ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் இன்சிடென்ட்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் வந்துட்டு கேட்கும்போது நம்மளுக்கே எவ்வளோ சோகமாக இருக்குன்னா, அவங்க ஃபேமிலி எவ்வளோ வந்துட்டு உடஞ்சி போய் இருப்பாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ இவர் ஏன் அங்கே போய் இறந்தாரு அப்படின்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி vetri duraisamy வந்துட்டு படத்தை வந்து இயக்கியிருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு ஒரு பட ஷூட்டுக்கு ஒரு லொக்கேஷனை சூஸ் பண்ண தான் அந்த இடத்துக்கு போயிருக்காரு. அவர் போன போயிட்டு ஆல்மோஸ்ட் அவரோட ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸோ அவர் லாஸ்ட்டாக வீட்டுக்கு தகவல் கொடுக்குறாரு. டுவர்ட்ஸ் ஏர்போர்ட்டு போகும்போது தான் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்குதுங்க. ஸோ அவர் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் காரில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஒரு டிரைவர், இவங்களோட ஃப்ரெண்டு ப்ளஸ் இவர். ஸோ டிரைவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிற ஒரு செய்தி வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அந்த அந்த வேலையை நோக்கி அந்த கார் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆகி அந்த நதியில் விழுந்துடுது. ஸோ விழுந்தவொடனே டிரைவர் வந்துட்டு இறந்துட்டாரு, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவரும். ஸோ அது விழுந்ததுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா படுகாயத்தோட உயிர் தப்புறாரு. அதுக்கப்புறம் வெற்றி துரைசாமியோட பாடி வந்துட்டு அங்கே இல்லை. ப்ளஸ் கார் வந்து தண்ணியில் முழுகின மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்கே தெரியுது. அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸ்லாம் வந்து அந்த க்ரௌடெல்லாம் வந்துட்டு அவங்க சர்ச் ஆப்ரேஷன்ஸை வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட எந்த ஒரு விஷயமே கிடைக்கல. கார் வந்துட்டு தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ அந்த டிரைவரோட பாடி ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவரோட பாடி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நடக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடல் பாகங்கள்னே சொல்லலாம், ஒரு மூளை சம்மந்தப்பட்ட ஒரு சில ஃப்ளஷ் அப்படின்னு கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ இதை வந்துட்டு அவங்க அவன் டிரைவருக்கும் வந்து தலையில் அடிப்படல, ஃப்ரெண்டுக்கும் அடிப்படல. ஸோ இது இவர் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சந்தேகம் மட்டும்தான் இருக்குது, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா வந்துட்டு vetri duraisamy வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் ஸ்வி ஸ்விம்மர்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவரோட தேடுதல் பண்ணி மறுபடியும் தொடங்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட பேக், அவரோட எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்குது. பட் இருந்தாலும் அவர் பாடி கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு வேறு வேறு டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி நிறைய டீம் வர வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோட ரெஸ்கியூ மிஷனை வந்துட்டு தொடங்குறாங்க. என்னதான் அவங்க ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது பயங்கரமான ஒரு டஃப்பான ரெஸ்கியூ ஆப்ரேஷன் தான் சொல்லாங்க. நார்மலாக வந்துட்டு நம்ம கண்ணுக்கு அது தெரியவே தெரியாது. ஸ்கூபா டைவர்ஸை வர வைக்கிறாங்க. Scuba divers, under water divers அவங்க பார்த்தீங்கன்னா சத்லஜ் நதி, இந்த நதி எதற்கு நான் கேள்விப்பட்டதே கிடையாது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க சத்லஜ் நதி. இந்த சத்லஜ் நதியோட வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டர்பிடாக இருக்கும், அதாவது கிளியராக இருக்காதுங்க. ஸோ ஒரே மண் சகதியாக இருக்கும். ஸ்கூபா டைவர்ஸே உள்ளே போயிட்டு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அந்த ஸ்கூபா டைவர்ஸ் டீமுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஏன்னா அவங்க இந்த ஒரு ரெஸ்கியூ மிஷினை வந்துட்டு அவ்வளோ சில்னஸான இருக்கிற வாட்டர், அவ்வளோ ஹை கரண்ட்டில் இருக்கிற ஒரு வாட்டர், ப்ளஸ் சேரும் சகதியமாக இருக்கிற எந்த வாட்டர் உள்ளே போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி அவங்க அந்த பாடியை மீட்டு வரதை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்க. நார்மலாக எல்லாராலையும் பண்ணவே முடியாது. ஸோ உண்மையிலேயே அந்த ரெஸ்கியூ டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிங்க. சத்லஜ் நதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக இருக்கும், ரொம்ப சில்லுன்னு வாட்டர் இருக்கும், ரொம்ப ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடிச்சுட்டு வருங்க.
ஸோ நான் லாஸ்ட் டைம் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி அங்கே நான் போயிருந்தேன் அந்த ஏரியாவுக்கு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் எவ்வளோ ஃபோர்ஸ்ன்ற ஒரு வீடியோ நான் உங்களுக்கு இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு ஒரு வேகமாக போயிட்டுருக்கு. அந் அவ்வளோ வேகத்தில் போயிட்டு ஏதாவது காரோ ஒரு எந்த ஒரு விஷயமோ அங்கே போயிட்டு மாட்டுச்சுன்னா அந்த தண்ணியில் அதை அடிச்சுட்டு போயிடுங்க. அது எங்கே போயிட்டு மீட் ஆகும்னு யாருக்குமே தெரியாதுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போயிருந்தாங்கன்னா அது பாகிஸ்தான் பார்டருக்கே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஹிமாலயாஸ் இந்த மாதிரி ஏரியாவுக்கு போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வாட்டர் கரண்ட்டோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். ப்ளஸ் அப்படி வாட்டர் நார்மலாகவே இருந்தாலும் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஹைப்போதெர்மியான்னு சொல்லுவாங்க. வா வாட்டர் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு நீச்சலே தெரிஞ்சால் கூட அந்த வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கூல் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் வந்துட்டு அது சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அடிக்கடிக்கு லேண்ட்ஸ்லைட் நடந்துகிட்டே இருக்கும். லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியான்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பெரிய பாறையெல்லாம் உருண்டு விழுங்க. ஸோ நாங்கள் போகும்போதே கூட லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் வந்துட்டு பல மணி நேரம் டிராஃபிக் ஆச்சு. அது காரணம் வந்து லேண்ட்ஸ்லைட் தான். எஸ்பெஷலி ரெய்னிங் சீசன்லாம் வந்து ரொம்ப அதிகமாக லேண்ட்ஸ்லைட் நடக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே அந்த மாவட்டம் அந்த ஸ்டேட்டுக்கெலாம் நான் போயிருக்கேன். ஹிமாச்சல் பிரதேஷ், அதாவது குலு மணாலி போகிறவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பள்ளத்தாக்கு, ஸ்லோப்ஸு, நதி, அந்த கங்கை நதி மாதிரி அந்த ஃப்ரெஷ் வாட்டர்ஸ் எப்போவுமே ட்ராவல் ஆகிட்டே இருக்குங்க. ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. ஆனால் அது கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஓரளவுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி கீழே இருக்குங்க. அங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கங்கா வாட்டர்ஸ்லாம் போயிட்டுருக்கும். அங்கே நான் லாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கார் தான் ஓட்டுறாங்க. எஸ்யூவிஸ் ஓட்டுறாங்க, பஸ்ஸு போகும், ப்ளஸ் ஆல்டோ, அப்புறம் இந்த டட்சன் கோ இந்த மாதிரி கார் தான் நிறைய பேர் ஓட்டுவாங்க. அங்கே இருக்கிற டிரைவர்ஸ்லாம் ரொம்பவே ஸ்கில்டு டிரைவர்ஸ் தாங்க. ஆனால் நான் அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்னென்னா, நான் வந்துட்டு குலு மணாலியிலேருந்து ரோட்டாங் பாஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபீட்டு மேலே நான் போகும்போது ஒரு ஆல்டோ புக் பண்ணியிருந்தேங்க. அந்த ஆல்டோ டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓட்டினார்னா செம்மையாக ஓட்டினாருன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பக்கம் எங்களுக்கு செம்ம பயமாக இருந்ததுங்க. செம்ம ரேஷ் டிரைவிங் தான் அவர் ஓட்டினது வந்து பார்த்தீங்கன்னா. அப்படியே வந்துட்டு இந்த பக்கம்லாம் அப்படியே பெண்ட் ஆகுது, கீழே பள்ளத்தாக்கு, அங்கே என்ன காம் ஒரு தடுப்பு சுவர் கூட கிடையாது. அவர் தைரியமாக சர் சர் சர்னு கட் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ரேஷ் டிரைவிங் ஓட்டுற பழக்கம் நிறைய ஹிமாச்சல் பிரதேஷ் டிரைவர்ஸ்க்கு ஆல்ரெடி இருக்கு. இது என்னோட சொந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி சர் சர்னு ஓட்டுற டிரைவர் தான் இந்த மாதிரி ஒரு விபத்துக்கு காரணமானு கேட்டால் அது எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்ட அதை ஓட்டின டிரைவருக்கு வந்துட்டு கார்டியாக் அரெஸ்ட் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது ஆனால் அது உண்மை இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இது போக போக தான் இதோட உண்மைத்தன்மை நம்மளுக்கு தெரியும். சார் கிட்டத்தட்ட வந்துட்டு அவரோட கார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்கில் போய் கிராஷ் ஆயிடுச்சு. அந்த சத்லஜ் நதி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நதி ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் போய் முடியுங்க. இந்த சத்லஜ் நதி இன்னும் கொஞ்சம் சில கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் தான் பாகிஸ்தான் பார்டர் பக்கத்தில் இருக்கு.
ஏன் அவர் ஒரு கோடி ரூபாய் அனௌன்ஸ் பண்ணார்? அதாவது Saidai duraisamy வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகனை மீட்டு கொடுக்குற ஒரு கோடி ரூபாய் பரிசு பணம் அறிவிச்சாரு. ஸோ அந்த ஒரு கோடி ரூபாய் முக்கியம் கிடையாது. அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகனோட முகத்தை கடைசியாக பார்க்க முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த சத்லஜ் நதி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஞ்சஸ் வாட்டருங்க. இது ரொம்ப சில்லுன்னு தான் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம பிப்ரவரியில் தான் இருக்கும். இந்த அந்த பனிப்பொழிவுலாம் வந்துட்டு அங்கே அதிகமாக இருக்குது. நார்மலாகவே அந்த வாட்டர்லாம் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். நான் இறங்கி பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் இன்னும் சில்லுன்னு இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அந்த வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு அவரோட பாடியை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணவே முடியல. ஸோ கடைசியில் எப்படி தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ரெஸ்கியூ டீம் ப்ளஸ் அங்கே இருக்கிற வந்துட்டு லோக்கல் பீப்புளெலாம் வந்துட்டு இந்த ப்ரைஸ் மணி அனௌன்ஸ் பண்ணக்கப்புறம் நிறைய பேர் தேட ஆரம்பித்தாங்க. ஸோ இதெல்லாம் தேட ஆரம்பிக்கும் போது நிறைய பேருக்கு அங்கே ஆர்வம் போயிடுச்சு. ப்ளஸ் நிறைய நியூஸ் மீடியா எல்லாமே அங்கே கவர் பண்ணாங்க. ஸோ அப்பயும் வந்துட்டு அவர் பாடி அவ்வளோ ஈஸியாக கிடைக்கவே இல்லைங்க. ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் செவன்த் எயித் டே தான் அவர் பாடியை வந்து ரிகவர் பண்ணாங்க. இதுக்கு தான் அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா ஒன்று போட்டு பார்த்தாங்க. அதாவது வெற்றி துரைசாமியோட உடல் எடை இருக்கிற மாதிரி ஒரு டம்மி, ஒரு ரெண்டு மூணு டம்மியை ரெடி பண்ணி அவர் அந்த நதியில வீசுறாங்க. அந்த டம்மி வந்து பார்த்தீங்கன்னா போகுது. அது பின்னாலே இவங்க வந்துட்டு போட்டில் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகுது, மூணு கிலோமீட்டர் போகுது, நாலு கிலோமீட்டருக்கு போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டம்மி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மீட் ஆகுது. அந்த இடத்துல வந்துட்டு நிறைய வந்துட்டு ராக்ஸ்லாம் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு அந்த டம்மி வந்துட்டு அப்படியே நின்றுடுது. அதுக்கப்புறம் அது ட்ராவல் ஆகலை. ஸோ அவங்களுக்கு ஒரு கெஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டம்மி இங்கே வந்து இருக்கே, ஸோ அப்போ இங்கே தான் இவரோட பாடியும் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தேடுறாங்க. அங்கே தேடும் போது தான் வந்து கடைசி அவரோட பாடி வந்து ரிகவர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் இவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் ஒரு ஏழு எட்டு நாள் கழிச்சு தான் வந்துட்டு அவரோட பாடியை ரிகவர் பண்ண முடியுதுன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தாங்க. ஸோ வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவர் நிறைய பேரை வந்துட்டு ஒரு அரசு அதிகாரியாக வந்துட்டு அழகு பார்த்த ஒரு ஃபேமிலியிலேருந்து வராரு. Saidai duraisamy சார்லாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு அவரை மனசை வந்துட்டு கட்டுக்கோப்பாக வச்சிருக்காருன்னு தெரியலங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உண்மையில நிறைய பேருக்கு மனசு உடஞ்சி போயிருக்கும். அதையும் தாண்டி அவர் வந்துட்டு சில ஸ்பீச்சஸ்லாம் கொடுத்தாரு. நம்ம RANJITH INFO channel சார்பாக Saidai duraisamy சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறோங்க. அட்லீஸ்ட் என் பையனோட பாடியாச்சும் கிடைக்காதுன்னு ஏங்கின அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா வந்துட்டு அவரோட பாடியை ஃபைனலாக ரிகவர் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம Saidai duraisamy சாருக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னு சொல்லலாம்னா, அவரே சொல்கிறாருங்க, அவர் என்னோட என்னோட பையன் இறந்தாலும் வந்துட்டு எனக்கு நிறைய பசங்க இருக்காங்க. ஸோ அவர் மூலியமாக வந்துட்டு படித்து இன்னைக்கு நல்ல பொசிஷன் இருக்காங்க எல்லாருமே வந்துட்டு அவர் பையன் மாதிரி தான் அவர் நினைக்கிறாரு. ஸோ ரொம்ப கஷ்டமான ஒரு தருணங்க. ஸோ இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.